Hi guys, welcome back to our channel. Video என்னென்னு போக போக சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குடித்தாச்சு. தண்ணி குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து குளித்து ரெடியாகி நம்ம பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. தென்காசி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அதுக்கப்புறம் நம்ம ஒரு மறுபடியும் புது பஸ் ஸ்டாண்டுக்கு வேறு பஸ்ஸில் போகணும். இதுதான் தென்காசியோட ரயில்வே ஸ்டேஷன். கீழே இருக்குது, மேலே பாலத்தில் போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்க வியூ சூப்பராக இருந்துச்சு. அந்த மலை, அதுக்கப்புறம் இந்த வே ரயில்வே ட்ராக்கு, அதுக்கடுத்து இந்த பாலத்துலேருந்து எடுக்கையில் சூப்பராக இருந்துச்சு. அது அப்படியே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் நானும் எங்கள் அக்காவும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேறு பஸ்க்கு ஏறியாச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பஸ்ஸில் தான். ஆனால் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகாதான், ராஜபாளையம் வரை தான் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸில் ஏறிட்டு அப்படியே பஸ் போயிட்டே இருந்துச்சு. சரியான வெயில். தென்காசி தாண்ட போக போக கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் ரொம்பவே இதாக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், பார்த்தாலே தெரியுது. அப்படியே ரொம்ப வெயில் அனல் அடிக்க ஆரம்பிச்சிட்டு என்னடா பண்ண, எப்படி ரெண்டே முக்கால் மணி நேரம் எப்படி பஸ்ஸில் போக போகுதுன்னு தெரில. அடுத்து வெள்ளரிக்காய்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த உப்பு மிளகாத்தூள் அப்படி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு வெயிலுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்கிறதா மழை அது இதுன்னு ரொம்பவே ஹீட்டு, சரியான ஹீட்டு. ஒரு வழியாக ராஜபாளையத்தில் இறங்கியாச்சு. ராஜபாளையத்துலேருந்து அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் வர்றதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே கோயில் கும்பாபிஷேகம் குலதெய்வ கோயிலில். அதனால் பஸ்ஸில் ஏறிட்டு மறுபடியும் அப்படியே போய்கிட்டு இருந்தோம். பார்த்தாலே இங்கே அதை விட வெயில் ரொம்பவே தெரிஞ்சிச்சு. ஒரு வழியாக பஸ்லேருந்து இறங்கிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போக ரெடி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் போய்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் அதுவுமே டிஸ்டன்ஸ் தான், ஒரு ரெண்டு தெருவு தள்ளி தான் கோயிலே இருந்துச்சு. பிரசாதம் வாங்க அங்கேயே ரொம்பவே ஆள் இருந்தாங்க. அடுத்து அம்மா வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. போய்கிட்டே இருக்கோம் கோயில். லாஸ்ட்டாக அந்த தெரியுதா, அதுதான் கோயில். அதுக்கு இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கே ஓமகுண்டம் வளர்க்கறதுக்காண்டி நிறைய திண்டுலாம் கட்டியிருக்காங்க போல் இந்த சைடில். அந்த திண்டுலாம் பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் அவ்வளோவா க்ரௌடு இல்லை மத்தியான நேரம் அப்படின்னு காலையிலே கும்பாபிஷேகனால போயிட்டாங்க. நான் போ நாங்கள் போனது க கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை கிட்ட டைம் சம்திங் போனோம். அப்போவே சும்மா அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த இதெல்லாம் பார்த்து பார்த்தா தெரியும் நிறைய இது கட்டியிருந்தாங்க. தெரியும் நிறைய பேர் எப்படியே அங்கே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் பின் வாசல் அந்த சைடோடி போயிருக்கோம், பின் சைடோடி போயிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. கடைசி பார்த்தா கரெக்டாக நடை அடைச்சிட்டாங்க. கும்பாபிஷேகம் அன்னைக்கும் நடை அடைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வெளியே வந்துட்டு இருந்தோம். சரியான வயிறு பசி. காலையிலேருந்து யாருமே எதுவுமே சாப்பிடல. ஜஸ்ட்டு காஃபி குடித்ததோடு அப்படியே அலைஞ்சிட்டு இருந்தது. தலை கூட சுற்ற ஆரம்பிச்சிட்டு சரி இதுலேருந்து இந்த சாம்பல் அதெல்லாம் எடுத்துகிட்டு திருநாறு பூசும் அதை தான் பூசுவாங்கன்னு நினைக்கேன். அதெல்லாம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் சரி பூசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு பார்த்தா தான் தெரியுது ரொம்பவே சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானாக கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஒரு இலைய வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது என்னன்னே தெரில, இந்த முஸ்லீம்லலாம் போட்டிருப்பாங்களா அதை மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் எல்லோரும் தொட்டு கும்பிடுங்க அப்படின்னாங்க. சரி நம்மளும் அதை தொட்டுலாம் கும்பிட்டுட்டு இருந்தோம். நிறையா இதெல்லாம் பானை குட்டி குட்டி அழகழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா உட்காந்து எல்லாத்தையும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லா ஹோமகுண்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு என்னடா பண்ண, எங்கே போவ, சரி அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலரைக்கு தான் திறப்பாங்களாம். ஒரு மணி நே நாலு மணி நேரம் எங்கே சுற்ற அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க பிரசாதம் கொடுக்காங்க வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நான் லைனில் நிற்கவே இல்லை, அவங்க தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டோம். சாம்பார் சாதம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கிளம்பியாச்சு. நல்லா ஐஸ் வாட்டர். இது வந்து கோயிலுக்கு வெளியே பிரசாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வர லைனு, ரோடை கிராஸ் பண்ணக்கூட முடியல, அவ்வளோ லைன் அங்கேருந்து இங்கே வர. நிறைய இதுக்காண்டியே கடைலாம் நிறையவே போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்து அதுக்கப்புறம் செடி கூட கண்ணா வைக்கிறதுக்காண்டி மண்ணில் வச்சு தான் பார்த்துருக்கோம். இங்கே வேரோட அப்படியே இருந்துச்சு. அது மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு இந்த இது நல்லா இருந்துச்சு ஃப்ளவர்லாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த கோழி குஞ்சு பக்கத்தில் ரியலாகவே இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஹோட்டல், இந்த ஊரில் ஒரே ஒரு ஹோட்டல் சிங்கப்பூர் ஹோட்டல் மட்டும்தான் உண்டா. அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. சரி நம்ம என்னதான் பண்ண பார்சலே வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ரௌடு பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. நாங்கள் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு உட்காந்தாச்சு. கடைசி பார்த்தா ஒரு சாப்பாடுலேயே மூணு பேருமே சாப்பிட்டுட்டு தூர எழுந்திரிச்சாச்சு. இதுதான் அந்த தெப்பக்குளம், சூப்பராக இருக்கும். மேலே வந்து இன்னும் பெயிண்ட் அடிக்காமல் நார்மலான பெயிண்ட் மட்டும் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கலர் கோட்டிங்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே சுற்ற ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு பக்கமாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் சரி ஐஸ் குல்ஃபி வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபி தான் வாங்கியிருந்தோம். நானும் அக்காவும் மட்டும் தான் வெளியே இருந்தோம். அம்மா அங்கே கோயிலே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நட்ஸ்லாம் போட்டு இருக்குமா அந்த குல்ஃபி அன்றைக்கி அது நானும் அக்காவும் வாங்கியாச்சு. வாங்கி உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே ஒவ்வொரு பக்கமாக சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கம்மல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தா அவ்வளோ க்ரௌடு வந்து கோயில் வாசல்லே உட்காந்துருக்காங்க. இன்னும் திறக்க கூட செய்யலை. அதுக்குள்ளேயும் பாருங்கள் கேட்டு க்ளோஸில் தான் இருக்குது. அவ்வளோ க்ரௌடு. சரி சரியான க்ரௌடு தான் போல். இங்கே இங்கே லைனில் உள்ளே போயும் இவ்வளோ பேர் நின்னாங்க. அதுலேயும் எப்படியோ போயிட்டு கோயில் சன்னிதானத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளேயும் ஒரு வழியாயிட்டு அதுக்குள்ளே என்ன செஞ்சுட்டு நான் வரமாட்டேன், எங்கள் அக்கா வரமாட்டேன்னு தனித்தனியாக ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா போய் கும்பிட்டாங்க. ரெண்டாவது நான் போனேன், மூணாவது நான் எங்கள் நான் போனேன். அதில் மூணு பேருமே எங்கெங்கே இருக்குன்னே தெரில. என் கையில் மட்டும்தான் ஃபோன் இருந்துச்சு. யார் யார் எங்கே போனான்னு தெரில. அடுத்து எங்கள் அக்கா மட்டும் எப்படியாவது பார்த்துட்டேன். எங்கள் அம்மா வெளியே, எங்கள் அக்காவையும் என்னையும் வெளியே போய் எங்கள் அம்மா தேடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து உள்ளேயே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நானும் எங்கள் அக்காவும் பார்த்தோன்னே சரி நான் எங்கள் அக்கா வந்து என்னை உள்ளேயே பார்த்துட்டா. பார்த்தோன்னே சரி எல்லா பக்கமும் கும்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு வழியாக பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சரி நம்ம வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாமியை கும்பிட்டாச்சுல, அதுக்கப்புறம் வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமியுமே செம்மையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. போலீஸ் அவ்வளோ போலீஸ். அதுக்கடுத்து எல்லோரையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தயிர் சாதமும் ஊறுகாய், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர். ஒரு காலிஃப்ளவர் ரேட்டு ஐம்பது ரூபாயாம். அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வர. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸும் சீக்கிரமாகவே கிடச்சிட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே. அதுக்கப்புறம் வந்து ராஜபாளையத்தில் வந்து பஸ் நிறுத்தி போட்டிருந்தாங்க. அதில் வந்து டீயும் சம்சாவும் அம்மா போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் குடிச்சிட்டு ரொம்ப டைம் ஆகிட்டு நைட்டு எட்டு மணிக்கிட்ட தான் தென்காசிக்கிட்டே ரீச் ஆனோம். அதுவுமே புது பஸ் ஸ்டாண்டில் தான் இறக்கி விட்டாங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மறுபடியும் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. பால்கோவா அங்கே ஃபேமஸ் அப்படிங்கிறனால பால்கோவா வாங்கிட்டு வந்துட்டு இட்லி சாப்பிட்டோட இதை முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் உங்கள் போகிறது இன்ட்ரெஸ்டான வீடியோ.